Hello guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஹோபோனோபோ Technique பற்றி. இந்த ஹோபோனோபோ Technique வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு சால்வ் பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். வாழ்க்கையில் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்க பொருளாதார நிலையை கூட மாற்றும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு, எல்லா ரிலேஷன்ஷிப்பை மேம்படுத்தும், ஹீல் பண்ணும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை. உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணும். இல்லை எனக்கு பிஸ்னஸில் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா அந்த கோரிக்கையை நிறைவேற்றும். உங்கள் காயங்களை எல்லாத்தையும் சரி பண்ணும். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் காயங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும். மிக ஈஸியான முறையில் சரி பண்ணுற ஒரு மெத்தட் தான் இந்த ஹோபோனோபோ Technique. இது ரொம்ப பெருசாக நம்ம பண்ணணும் போல் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இதில் ஆக்சுவலாக கிடையாது. ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. நம்ம கடவுள்கிட்டேயோ இல்லை இந்த யூனிவர்ஸ்கிட்டேயோ நம்ம எப்படி பேசுகிறதுனா நமக்கு அதுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் ஆக்சுவலி இந்த மெத்தடுன்னு சொல்லலாம். இந்த டெக்னிக்கை வச்சு ஈஸியாக நம்மளால் யூனிவர்ஸ் கிட்ட பேச முடியும். நம்மளோட ஒரு பாசிட்டிவ் வைபை க்ரியேட் பண்ண முடியும். அந்த நம்ம கூட இருக்கவங்கள பாசிட்டிவாக ஈர்க்க முடியும். நம்மளோட கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்ற முடியும். நம்ம பாஸ்ட் லைஃப்பில் இருக்க எல்லா காயங்களையும் மாற்ற முடியும். இல்லை பரம்பரை பரம்பரையாக இது வந்து தொடர்ந்துகிட்டே வருது அப்படின்னா அந்த வெறுப்புணர்ச்சியுமே, அந்த தாழ்வு மனப்பான்மை எதுவாக இருந்தாலும், வெறுப்புணர்ச்சியாக இருந்தாலும் எல்லா மாதிரியான நெகட்டிவ் வைப்ரேஷனையுமே மாற்றுறதுக்கான ஒரே Technique இது. நம்ம யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு மெத்தட் இது. ஆக்சுவலாக இது ரொம்ப பெரிய மெத்தடோ நம்ம யோசிக்கலாம், இது ரொம்ப பெரிய மெத்தடாக இருக்குமோ, இது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு எல்லாம் கிடையவே கிடையாது. இது ரொம்ப ஈஸியான மெத்தட். வெறும் நாலே நாலு வார்த்தையை வச்சு உங்கள் லைஃபையே மாற்ற முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா?
ஆக்சுவலி என்னால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மெத்தடை நானும் நம்பலை. நான் ட்ரை பண்ணி பார்க்குற வரைக்கும் நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் இருக்குது, நிறைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மெத்தட் இருக்குது. அது எல்லாத்தையும் விட ரொம்ப ஈஸியான மெத்தடாக இது எனக்கு இருந்தது. ஆக்சுவலி யூடியூப்பில் நானும் வந்து நிறைய அந்த மெத்தட்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ இது எனக்கு ரொம்ப நாளாகவே என் கண்ணில் மாட்டிகிட்டே இருந்தது. பட் அப்போல்லாம் வந்து நான் பெருசாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. உண்மையாக சொல்கிறேன், என்னோடய ரியல் ஸ்டோரியை நான் ஷேர் பண்ணுறேன். அப்போல்லாம் நான் இதுக்கு ஒரு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே இல்லை. என்ன இந்த வீடியோ அடிக்கடி நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி ஒரு நாள் போய் தான் பார்ப்போம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு நான் பார்த்தேன். இந்த Technique என்ன அப்படின்றத பற்றி நான் பார்த்தேன். நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிஜமாக சொல்கிறேன். உள்ளே போய் பார்த்து கொஞ்சம் தான் பாதி தான் கேட்டிருப்பேன். ஒரு 10 மினிட்ஸ் வீடியோனா இல்லை 5 நிமிஷம் கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே அவங்க வந்து நீங்கள் பண்ண தப்புக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு ஏற்றுக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் நான் கேட்டேன். ஆக்சுவலி அதில் நான் அப்போவே அந்த வீடியோலேருந்து வெளியே வந்துட்டேன். எனக்கு உள்ள அதுக்கப்புறம் போக இன்ட்ரெஸ்டே இல்லை. பட் மறுபடியும் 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 எனக்கு அதையே ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது யூடியூப். என்ன இது நமக்கு இதுவே வந்துக்கிட்டே இருக்கே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. Because நம்ம நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதை பற்றின வீடியோ பின்னாடி நான் லைனாக உங்களுக்கு போடுறேன். இது வந்துக்கிட்டே இருக்கே, ஏன் காரணம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு நாள் பார்ப்போமே என்னதான் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளே போய் பார்த்தேன். ஃபுல்லாக ஒரு வீடியோ ஃபுல்லாக கேட்டு முடித்தேன். இதே மாதிரி ஒரு நிறைய பேர் போட்டிருந்தாங்க, அது எல்லாமே நான் கேட்டேன். சரி ஓகே, ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது, ஈஸியான மெத்தடுன்னு சொல்கிறாங்க, நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு போய் ட்ரை பண்ண மெத்தடு எல்லாம் இதுவும் ஒன்று. நிஜமாக நம்ப மாட்டீங்க, நான் ஒரு ப்ராப்ளம் மனசில் நினச்சிட்டு இந்த ப்ராப்ளம் என்னால் தான் க்ரியேட் ஆச்சு. அப்போது கரெக்டாக அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் நமக்கு இருந்தது. ஸோ ஓகே, அதை நம்ம சரி பண்ணுவோம், இதில் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், இது நிஜமாகவே ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு அதை நம்பணும். ஆக்சுவலி நம்ம ட்ரை பண்ண பார்க்குறோம், சும்மா டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றத தாண்டி நம்ம அதை நம்பி உணர்வு பூர்வமாக எடுத்துகிட்டு போய் நம்ம செய்கிறதுல தான் ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். ஓகே ட்ரை அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். கரெக்டாக அந்த ப்ராப்ளம் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஆனது என்னால் தான், நான் வந்து இதுக்கு முழு மனசோட பொறுப்பேற்றுக்கிறேன். இந்த இடத்துல நான் இப்படி நடக்கலைன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது, நான் தான் வந்து அதை தவறாக நடந்துட்டேன் அப்படின்னு நான் பொறுப்பேற்றுக்கிட்டேன். பட் ஆக்சுவலி நம்ம மேலே தப்பு இருந்திருக்காது, அடுத்தவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்ம பொறுப்பேற்றுக்கிறப்போ அது கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பை மாற்றும். அந்த ப்ராப்ளம்லேருந்து என்னால் கண்டிப்பாக வெளியே வர முடிஞ்சுது. நான் ரொம்ப ஷாக்கான ரிசல்ட்டை பார்த்து சீரியஸாக இது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சு உள்ள.
நான் நம்பவே இல்லை ஃபஸ்ட் ஆக்சுவலாக. இது எப்படி ஒர்க் ஆகும், வெறும் 4 வார்த்தை சொன்னால் நம்ம லைஃப் மாறுமா அப்படின்ற ஒரு தாட்டில் எனக்கும் இருந்தது ஆக்சுவலி. பட் நான் முழுசாக முழு மனசோட நம்பி அந்த நான் ஒர்க் பண்ணேன். பெருசாலாம் ஒன்றுமே பண்ணல ஆக்சுவலி. நான் பெருசாக அதுக்கு எஃபர்ட் போட்டு நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் நான் எதுவுமே பண்ணல. ஜஸ்ட் ஒரே ஒரு 5 மினிட்ஸ் மட்டும்தான் எனக்காக ஒதுக்குனேன். ஒரு ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்துலேருந்து நான் வெளியே வரணும், இது என்னால் தான் உருவாச்சு, அதை நான் முழு மனசோடு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே நானே முதல்ல சொல்லிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கும் போது இந்த வீடியோ என் கண்ணில் அடிக்கடி காமிச்சிட்டே இருந்தீங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியல. பட் நான் உள்ளே போகலை. நான் இது இப்போ உள்ளே போய் பார்த்ததுக்கு எனக்கு ஒரு விடை வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. அதனால நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் எடுத்தோடனே நன்றி. எப்போயுமே நம்ம காலையிலேருந்து எந்திரிக்கும் போது எல்லாத்துக்குமே நம்ம நன்றி சொல்லி எந்திரிச்சோன்னா ரொம்ப நல்லது. இன்றைய நாளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, என் நல்ல உறக்கத்துக்கு நன்றி, இறைவா இந்த நாள் நன்றாக போனதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே நம்ம நன்றி சொல்லி நம்ம ஒரு டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த நாள். அந்த மாதிரி தான் இந்த டெக்னிக்கை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் இதை நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், இந்த ப்ராப்ளம் என்னால் தான் க்ரியேட் ஆச்சு, இதுக்கு முழு பொறுப்பும் நான் தான், அதை நான் ஏற்றுக்கிறேன், இதை எனக்கு சரி பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி. அதாவது நம்ம வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாது, சரி பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி, எது இருந்தாலுமே நடந்துட்டுருக்கு, நடந்துடுச்சு, அதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எக்ஸாமில் வந்து 100 மார்க் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நான் 100 மார்க் எடுத்துட்டேன், நான் அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அப்போது அந்த சூழ்நிலையில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அந்த சந்தோஷத்தோடு நம்ம அதை பண்ணும்போது நம்ம சொல்கிறப்போ நமக்கு 100% ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். நான் வந்து அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணும்போது என்ன பண்ணேன் அப்படின்னா, வெறும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் உட்காந்து என் மனசார இந்த இப்போ ப்ராப்ளத்துக்கு நான் தான் அப்படின்னு பொறுப்பேற்றுட்டு அந்த நாலே நாலு வார்த்தை சொன்னல, அது ரொம்ப சுலபமான வார்த்தை. ஃபஸ்ட்டு வார்த்தை I am sorry, என்னை மன்னிச்சிடுங்க, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, அது ரெண்டாவது வார்த்தை. மூணாவது வார்த்தை thank you, நாலாவது I love you. இதே இந்த நாலே நாலு வார்த்தை மட்டும்தான் நான் சொன்னேன். இந்த தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, நான் முழு மனசோடு கேட்குறேன், என்னை அதுக்கு மன்னிப்பு கொடுங்க, and I thank you, I love you அப்படின்ற மாதிரி இந்த தப்பு நான் பண்ணிட்டேன், எனக்கு மன்னிச்சிடுங்கன்ற மாதிரி நான் இந்த 4 சென்டென்ஸை மிஞ்சி போனால் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட தான் நான் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு சின்ன மாற்றம் எனக்கு தெரிய வந்தது. ஆக்சுவலாக ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சது. ஓகே ஃபைன், ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, நெக்ஸ்ட் டே அன்றைக்கி ஒரு நாள் அது மட்டும்தான் சொன்னேன். நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்ணேன்னா 3 டேஸ் தான் ஃபாலோ பண்ணேன். நெக்ஸ்ட் டே வந்து இதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நினச்சி நான், அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன்ஸ் கிடைக்கும்.
ஒன்று ஒரு நாளில் கிடைக்கலாம், இன்னொன்று 2 நாள் ஆகலாம். அந்த மாதிரி நம்மளோட வேவ் லென்த்தும் இருக்கும். ஆக்சுவலி நம்ம முழு மனசோட தான் உட்காரோமா அப்படின்ற ஒரு வேவ் லென்த்தும் இருக்கும்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் தீர்வுகளும் கிடைக்கும். இது நான் அனுபவித்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து ஐயோ ஒரே நாளில் கிடைக்காதா, 3 நாள் ஆகுமா, 4 நாள் ஆகுமா, அப்படி கிடையாது. முழு மனசோட ஆத்ம திருப்தியோடு நம்ம உட்காந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதுக்கான ரிசல்ட் உடனே கிடைக்கும். நான் அதே மாதிரி என்னோடய ப்ராப்ளத்துக்கு கொஞ்சம் வேறு ப்ராப்ளம்னா அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்புக்கு எனக்கு ஆன்சர் கிடச்சிது. அதே செகண்ட் ஸ்டெப் நான் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் 100% ஒரு 80% ரிசல்ட் வந்தது. தேர்ட் டே பண்ணும்போது அந்த ப்ராப்ளமே இல்லை, எனக்கு ஃபுல்லாக சால்வ் ஆயிடுச்சு. நான் நிஜமாக நம்பவே இல்லை இது சால்வ் ஆகுமா அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய மன போராட்டத்தில் இருந்திருப்போம். அப்போது சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது I'm really very happy. அப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அந்த டைமில். சரி ஓகே, அதுக்கப்புறம் இது எல்லாமே சரியாகுது, இதுக்கப்புறம் இது வேறு இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் முயற்சி பண்ணேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காசு விஷயத்தில் நான் ட்ரை பண்ணேன். அது வந்து அந்த நேரத்தில் நெருக்கடியில் என்கிட்ட வந்து எனக்கு காசு தேவைப்படுது, என்கிட்ட காசு இல்லை, எனக்கு காசு வேணும், ஒருத்தவங்க கிட்ட இருந்து வர வேண்டியிருக்கு காசு. ஆனால் அவங்க அப்போ தர நிலமையில இல்லை, அவங்களும் அந்த சூழ்நிலையில் இல்லை, கொடுக்குறத பற்றி எந்த டாக்குமே இல்லை, எதுவுமே இல்லை. நானும் கேட்கல. ஆக்சுவலி நம்ம கொடுத்துட்டோம், நம்ம கேட்கல, அந்த ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு, அது எப்படி உடனே கேட்குறதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கு. இப்போது அவங்க கிட்ட இருந்து அந்த காசு வந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு தாட். அப்போது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்க கிட்ட கொடுத்தது நான் தான், அப்போது அதை நான் உடனே கேட்கக்கூடாது, அது என் தப்பு தான். பட் நான் வந்து என்ன நினச்சேன், இந்த காசு வந்து எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி, இந்த பொறுப்புக்கு காரணமானதும் நான் தான், அதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி இந்த 4 வார்த்தைகளை அந்த சுச்சுவேஷனில் எனக்கு இந்த, அதாவது இந்த காசு இல்லாமல் போனதுக்கான சுச்சுவேஷனுக்கு ஆளானதுக்கு காரணம் நான் தான், அந்த காரணத்துக்கான ஆள் நான் தான், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க, அதுக்கு நான் முழு பொறுப்பை ஏற்றுக்கிறேன், என் மனசார ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அப்படியே ரீகால் பண்ணி அதை ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக நம்ம சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த 4 வார்த்தைகளை ஒரு 5 நிமிஷம் உங்களால் மன அமைதியோட யாருமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்து எந்த சிந்தனைகளும் வராமல் எந்த இடத்துக்குமே நம்ம போகாமல் அதை முழு மனசோட சொல்கிறப்போ, நான் நிஜமாவே ரெண்டாவது விஷயத்துக்கு இது காசு வருமா அப்படின்ற ஒரு தாட் சின்னதாக கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். பட் லைட்டாக ஒரு இடத்துல வந்தது. பட் அதை அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு கண்டிப்பாக வரும். எனக்கு அந்த காசு கிடச்சிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த காசு வந்ததுனால என் இன்னொரு ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு, நான் அதால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், என் ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சொல்ல ஆரம்பித்தேன். வித்தின் 2 டேஸில் எனக்கு காசு ஒரு 4 நாளில் தேவைப்படுதுன்னா அந்த நான் சொல்லி முடித்த ஒரு 2 நாளில் எனக்கு காசு வருது, நான் 2 நாளில் கொடுக்குறேன். அப்போ என்னோடய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இது காசுக்கு தான், இதுக்கு தான், ரிலேஷன்ஷிப்புக்கு தான் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம என்ன விஷயம் பண்ணணும்னு நினச்சாலும் அந்த விஷயத்துக்கு முழு பொறுப்புக்கு நான் தான் ஆள், அதை நான் அந்த காரணத்துக்கு நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி முழு மனசோடு ஒப்படைச்சி நம்ம உட்காந்து ஒன்று செயல்படுறப்போ கண்டிப்பாக எல்லாமே மாறும். எனக்கு எல்லாமே மாறுச்சு. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் எல்லா ப்ராப்ளமும் கண்டிப்பாக சால்வ் ஆகும். நம்ம ஒரு விஷயத்தை பொறுப்பு ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த இடத்துல மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்களும் அதை செயல்படுத்துங்க. எனக்கும் மாறினதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.